ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உலகத்துக்கு இறங்குறாங்க. இறங்கியது மட்டுமல்ல, முசாஃபாஹா செய்கிறார்கள். இந்த இந்த நாளிலே அமல் செய்யக்கூடியவர்களுக்கு துஆ செய்கிறார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. இப்னு ஹிப்பான் பைஹக்கியுடைய நீண்ட ரிவாயத். இவ்வளவு சிறப்பான இரவுல ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி அவர்களை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்துடைய பார்வையை அடியார்களின் மீது பார்க்க, அடியார்கள் மீது கொடுக்கிறான், அடியார்களின் மீது பார்க்கிறான். அது மட்டுமல்ல, அடியார்களுடைய எல்லா பாவங்களையும் இந்த கத்ருடைய இரவுல மன்னிக்கிறான், நான்கு பேரை தவிர. இவ்வளவு சிறப்பான இந்த கத்ருடைய இரவுல நாலு பேருக்கு மன்னிப்பு கிடையாது. எவ்வளவு பெரிய ஒரு துப்பாக்கியசாலிகளாக இருப்பார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் மன்னிக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த நான்கு பேர் யாரு? முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முத்மினு ஹம்ரின், யார் தொடர்ச்சியாக மதுபானத்திலே மதுபானத்தை குடித்துக் கொண்டிருக்கிறாரோ, போதை பொருட்களை பாவித்துக் கொண்டிருக்கிறாரோ, இவருக்கு கத்ருடைய இரவுல லைலத்துல் கத்ர்ல மன்னிப்பு கிடையாது. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்கணும் கண்ணியமானவர்களே. போதை பொருளை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் எங்களுடைய குடும்பத்தார் எங்களுடைய சந்ததியினரை பாதுகாக்கணும். எங்களுடைய நிலைமையை மாற்றிடும், நிலைமையை வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிவிடும். எந்த அளவுக்கு ரிவாயத்துகள் எச்சரிக்கை வருது தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று பேருக்கு ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, சுவர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்குறான், அவருக்கு சொர்க்கத்துக்குள்ளால போகவே முடியாது. முதலாவது யார்? முதுமினு ஹம்ரின், யார் தொடர்ந்து மதுபான பாவனையில் இருக்கிறாரோ, யார் போதை வஸ்துக்களை பாவிக்கிறாரோ, இவருக்கு சொர்க்கம் ஹராமாக்கப்படுது. இரண்டாவது ஆக்குன் லிவாலிதை, தாய் தந்தையை நோகடிக்கக்கூடியவர். மூன்றாவது காத்தியுர் ரஹம், உறவு முறையை துண்டித்து வாழ்பவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இன்னொரு ரிவாயத்தில் வருது பயங்கரமான எச்சரிக்கை. பைஹக்கியுடைய ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, கியாமத்துடைய நாள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தில சில நரகவாதிகளுக்கு ஒரு தண்ணீரை புகட்டுவான். அந்த தண்ணீர் எப்படியாப்பட்டது தெரியுமா? அந்த தண்ணீர் ஆற்றுடைய பேர் கௌதா என்று சொன்னார்கள். நஹ்ருல் கௌதா, கௌதா என்ற ஆற்றிலிருந்து இந்த நரகவாதிக்கு அல்லாஹ் தண்ணீரை புகட்டுவான். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அது என்ன ஆறு? நபி அவங்க சொன்னாங்க, உலகத்தில் விபச்சாரத்தில் ஈடுபட்ட பெண்களுடைய உறுப்பிலிருந்து வரக்கூடிய சீல் என்று சொன்னார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்கணும். சொல்லிட்டு சொன்னார்கள், யாருக்கு தெரியுமா? உலகத்தில் யார் போதை வஸ்துக்கள், குறிப்பாக முத்மினுல் ஹமர், யார் இந்த சாராயம் மதுபானத்தை தொடர்ந்து பாவிக்கிறாரோ இவருக்கு தான் இந்த தண்டனை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ரிவாயத்துல வருது, தீனத்துல் ஹபால் என்ற ஒரு ஊற்றிலிருந்து அல்லாஹ் இவருக்கு குடி அல்லாஹ் குடிப்பாட்டுவான். சஹாபாக்கள் கேட்டார்கள், தீனத்துல் ஹபால் என்றால் என்ன யா ரசூலல்லாஹ்? நரகவாசிகளுடைய சீல் சலங்கள் ஒன்று சேரக்கூடிய இடம் தான் இது. இந்த தண்ணீரை இந்த மதுபானத்திலே ஈடுபட்டவருக்கு, மதுபானத்தை குடித்தவருக்கு அல்லாஹ் குடிப்பாட்டுவான்னு சொன்னாங்க. இன்னொரு ரிவாயத்துல வருது, யாரு மதுபானம் அருந்திய நிலையில் அதே பாவனையோட மரணிக்கிறாரோ கியாமத்துடைய நாளில் சிலை வணங்கியவருடைய அந்தஸ்தில் அல்லாஹ் அவரை எழுப்பாட்டுவார். எவ்வளவு பயங்கரம் கண்ணியமானவர்களே! ஏராளமான ஹதீஸ்கள், எச்சரிக்கைகள் சாராயம் குடிப்பவர்களுடைய விஷயத்துல வந்திருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. சாராயம் மட்டுமல்ல, எதெல்லாம் மனிதனுடைய உடம்புக்கு தீங்கிழைக்கிறதோ அந்த எல்லா போதை பொருட்களும் இதற்குள்ளால வரும். குல்லு முஸ்கிரின் ஹராமுன், புகாருடைய தெளிவான ரிவாயத், போதை ஏற்படுத்தக்கூடிய எல்லாமே ஹராம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது லைட்டா நாக்குல வச்சு போதை ஏற்படுத்தினாலும் அதுவும் ஹராம் தான். அதிகமாக குடித்து போதை ஏற்படுத்தினால் அதுவும் ஹராம் தான். நன்றாக விளங்கிக் கொள்ளணும். ஒரு ட்ராப் விஷமும் விஷம் தான், ஒரு போத்தல் விஷமும் விஷம் தான். ஒரு ட்ராப் நாக்குல வச்சு பார்ப்போமா? இல்ல கண்ணியமானவர்களே, எல்லாமே ஹராம் தான். ஆக இந்த விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். இரண்டாவது, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கத்ருடைய இரவுல எவருக்கு மன்னிப்புள்ள தெரியுமா? ஆகுன் லி வாலிதை, யார் தன்னுடைய தாய் தந்தையை நோவினை படுத்துகிறாரோ, உலகத்திலே கஷ்டப்படுத்துகிறாரோ, இவருக்கும் லைலத்துல் கத்ர்ல மன்னிப்பு கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, தாய் தந்தை என்பது எமக்கு கிடைத்த பாக்கியம். அவர்கள் இல்லாமல் நாம் உலகத்திலே எப்படி வந்தோம்? அவர்கள் இல்லாமல் நாம் பிறக்க முடியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை இந்த உலகத்திலே படைப்பதற்காக வேண்டி ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தொடர்பை ஏற்படுத்தினார் தாய் தந்தை மூலமாக. உலகத்தில் எந்த அளவுக்கு கஷ்டப்படுகிறார்கள். நாம் பிறக்கும் பொழுது தாய் பிரசவ நேரத்திலே படக்கூடிய வலி அல்லாஹு அக்பர் சொல்லி முடிக்க முடியாது. ஒரு சராசரி மனிதனுடைய நாடி துடிப்பு எழுபதிலிருந்து எண்பதா, பிரசவ நேரத்தில் தாயுடைய நாடி துடிப்பு இருநூத்தி இருபதை தாண்டுகிறது. உயிரோடு ஒரு மனிதனை வைத்து ஒரு இரும்பால் அவனுடைய மூட்டுக்கு அடித்தால் எந்த அளவுக்கு வருத்தம் ஏற்படும்? இந்த வருத்தத்தை விட முப்பத்தி ஆறு மடங்கு வருத்தத்தை வலியை பிரசவ நேரத்திலே ஒரு தாய் உணர்கிறாள். கண்ணியமானவர்களே, நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் மாற வேண்டும். எந்த அந்தஸ்துக்கு போனாலும் தாய் தந்தை தான் முதலிடம். கண்ணியமானவர்களே, இமாம் ஹைவத் இப்னு ஷுரைஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு ஹதீஸ் கலை வல்லுனர். ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அவர்களுடைய ஹதீஸ் பாட வகுப்புல படித்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு நாள் ஹதீஸுடைய பாடம் நடக்குது. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அப்படியே அந்த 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 பாடத்தில் இருக்கிறாங்க. கண்ணு கெட்டக்கூடிய அளவுக்கு மாணவர்கள். ஹஜ்ரத் ஹைவத் இப்னு ஷுரைஹுடைய தாய் கொஞ்சம் புத்தி சுவாதீனம் உள்ளவர். பாடம் நடக்குது, நபி அவர்களுடைய ஹதீஸ் வாசிக்கப்படுது. உடனே தாய் வந்து சொன்னா, யா ஹைவா அல்கில் ஹப்பத லித்தஜாஜா, ஹைவா கோழிக்கு தீனி போடலையான்னு கேட்டான். ஹைவா என்ன அண்ணு நீ கோழி கோழிக்கு தீனி போடலையா? என்ன சொல் செய்தார்கள்? பாடம் நடத்துறேன், கொஞ்சம் அறவரல வாரே, கொஞ்ச நேரம் சென்று வாரே, இப்படித்தான் வந்து சொல்லுவீங்களா என்று சொன்னார்களா? இல்ல கண்ணியமானவர்களே, உடனடியாக கிதாபை மூடினார்கள். லப்பைக் யா உம்மா, என்னுடைய தாயே இதோ நான் ஆஜராகிவிட்டேன் என்று சொல்லி கோழிக்கு தீனியை போட்டுவிட்டு வந்து பாடத்தை நடத்தினார்கள். மாணவர்களுக்கு ஆச்சரியம், ஹதீஸ் நடக்குது, இவ்வளவு முக்கியமான விடயங்கள், இதை விட்டுவிட்டு கோழிக்கு சாப்பாடு போடுகிறாரே. பாடம் முடியுது. மாணவர்கள் சிலர் கேட்டாங்க, உஸ்தாத் ஏன் இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சீங்க? பாடம் எவ்வளவு முக்கியம், ஹதீஸ் எவ்வளவு முக்கியம், இதை விட உங்களுக்கு இது பெரிதாக விளங்கியதா? சொன்னார்கள் ஹைவத் இப்னு ஷுரைஹ், உங்களுக்கு பாடம் நடத்துவது எனக்கு சுன்னத்து, என்னுடைய தாய்க்கு வழிபடுவது எனக்கு கட்டாயம் என்று சொன்னார்கள். உங்களுக்கு பாடம் நடத்துறது எனக்கு ஃபர்ல் இல்லை, நினைத்தால் மூடிவிட்டு எனக்கு செல்ல முடியும். ஆனால் என்னுடைய தாய் கூப்பிட்டு விட்டால், அழைத்து விட்டால், இதாஅத்து உம்மி வாஜிபுன், தாய்க்கு பதிலளிப்பது கட்டாயம், அதனால தான் எழுந்து போனேன் என்று சொன்னார். இமாம் ஸஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இமாம். கண்ணியமானவர்களே, மாரிஃபத்துர் ரிஜால் என்ற துறையை எடுத்தாலே இமாம் ஷம்சுத்தீன் ஸஹபியுடைய பேர் தான் வரும். ஒவ்வொரு இமாம்களை பற்றி அக்கு வேர் ஆணி வேராக அறிந்திருந்த இமாம் இமாம் ஷம்சுத்தீன் ஸஹபி அவர்களுடைய முக்கியமான கிதாப் சியரு அலாமின் நுபலா, கிட்டத்தட்ட ஐம்பது பாகங்களை கொண்ட கிதாப். இல்ம படிக்கிறதுக்காக வேண்டி அவர்கள் வெளியில் எங்கேயுமே போகல, தாயுடைய ஹிதுமத்துக்காக வேண்டி உலகத்தில் இருந்தாங்க. தாயுடைய ஹிதுமத்துக்காக வேண்டி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்கள். தாய் சொன்னா என்னை விட்டுட்டு எங்கேயுமே போயிட்டாத என்று சொன்னதின் காரணமாக இமாம் ஸஹபி வெளியே போகல, தாயுடைய ஹித்மத்திலே தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்கள். தாயுடைய வஃபாத் எப்பொழுது ஏற்பட்டதோ அதற்கு பிறகுதான் இல்மை கற்பதற்காக வேண்டி வெளியே சென்றார்கள். இமாம் ஸஹபி சொல்கிறார், தாய்க்காக வேண்டி நான் என்னுடைய இல்மை இல்மை கற்பதை அர்ப்பணித்தேன். தாயுக்கு இதாத் செய்ததின் காரணமாக அல்லாஹ் அந்த இல்மிலே எனக்கு பரக்கத் செய்தான். ஏனைய இமாம்களை விட இமாம் ஸஹபியுடைய அந்தஸ்து வேறு. கண்ணியமானவர்களே, தாய்க்கு வழிபட்டதின் காரணமாக இந்த அளவுக்கு மாமேதையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆகவே இதெல்லாம் தனித்தனி தலைப்பு, பல மணித்தியாலங்கள் எடுக்கும், நேரம் இடம் கொடுக்காது, சுருக்கமாக நான் சொல்லிவிட்டு செல்கிறேன். ஆக கண்ணியமானவர்களே, இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஹ்யாவுல பாபு தம்மில் ஹசத் என்ற பாடத்துக்கு கீழால ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை குறிப்பிடுறாங்க. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதையில சென்று கொண்டிருக்கிறாங்க. அடிக்கடி அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடன் பேசக்கூடிய நபி ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடன் பேசும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதரை தன்னுடைய அர்ஷுடைய நிழலுக்கு கீழால் அமர்த்தி வைத்திருக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியப்பட்டார்கள், யா அல்லாஹ், இவ்வளவு பெரிய அந்தஸ்து ஒரு மனிதனுக்கு நீ கொடுத்திருக்கிறாயே, அவர் என்ன அமல் செஞ்சாரு, அவர் யாரு யாருன்னு கேட்டாங்க. அரிசுக்கு கீழால் ஒருத்தரை நீ வைத்திருப்பதாக இருந்தால் ஒருவேளை ஒரு நபியாக இருக்குமோ, யாரு யா அல்லாஹ்? அல்லாஹ் கேட்டா யாருன்னு கேட்காதீங்க, அவர் என்ன செஞ்சாருன்றதை கேளுங்க. அவர் யாரு என்பது உங்களுக்கு தேவையில்லை, அவர் என்ன அமல் செய்தார் என்பதை கேளுங்கள், நான் சொல்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அல்லாஹ் என்ன அமல் செஞ்சாரு? அல்லாஹ் மூணு அமல் சொன்னான். இந்த மூன்று அமலின் காரணமாகத்தான் நான் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை இவனுக்கு கொடுத்தேன், இந்த மனிதருக்கு கொடுத்தேன். முதலாவது, யாரை பத்தியும் உலகத்துல யாருக்கு கொடுக்கப்பட்ட நியாமத்தை பார்த்தும் இவர் பொறாமை கொண்டது கிடையாது. லா யஹ்சு லா யஹ்சுதுன அன்னாஸ் அலா மா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி. மற்றவர்களுக்கு கிடைத்த சொத்து செல்வங்களை பார்த்தோ, அறிவை பார்த்தோ, அழகை பார்த்தோ ஒரு செகண்ட் கூட இவர் பொறாமைப்பட்டது கிடையாது. இரண்டாவது, வலா யம்ஷி ஃபின் நமீமா, கோல் சொல்லி உலகத்திலே இவர் சுத்தி திரிந்தது கிடையாது. மூன்றாவது, வலா யஅக்குலி வாலிதை, கண் சிமிட்டும் அளவு கூட தாய் தந்தைக்கு மாறு செய்தது கிடையாது. இந்த மூன்று அமலின் காரணமாகத்தான் இவரை நான் இந்த அந்தஸ்திலே வைத்தேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். மிகப்பெரிய பாக்கியம். ஆகவே அல்லாஹ் யாருக்கெல்லாம் தாய் தந்தைகளை தந்திருக்கிறானோ அவர்கள் முடியுமானாலோ தாய் தந்தைகளுடைய பணிவிடையிலே ஈடுபடுவோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுவர்க்கத்தை வைத்திருக்கிறான். இந்த தாய் தந்தைக்கு நோவினை செய்து அவர்களுடைய துஆவை பெறாதவர்களுக்கு லைலத்துல் கத்ரிலும் மன்னிப்புள்ள, ரமலானிலும் மன்னிப்புள்ள. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் ஏறும் பொழுது மூன்று தடவை ஆமீன் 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 என்று சொன்னார்கள். தபரானியுடைய ஹாக்கிமுடைய ரிவாயத், ஜாபிர் பின் சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், வழமைக்கு மாற்றமாக மூன்று தடவை ஆமீன் என்று சொன்னீர்களே, என்ன காரணம்? சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்தில் வந்தார்கள், வந்து மூன்று துஆக்களை செய்தார்கள். மூன்று துஆ அல்ல, அது பதுவா. மூன்று சாபங்களை விட்டார்கள், அதற்கு நான் ஆமீன் சொன்னேன். முதலாவது, படியில் ஏறும் பொழுது மண் வைலுன் மன் அத்ரக ரமலான் ஃபலம் யுக்ஃபர், ரமலான் மாதத்தை அடைந்தும் யார் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவனுக்கு நாசமாகட்டும் என்று துஆ செய்தார்கள். நான் ஆமீன் சொன்னேன். இரண்டாவது படியிலே ஏறும் பொழுது உங்களுடைய பேர் சொல்லப்பட்டு யார் ஸலவாத்து சொல்லலையோ அவருக்கும் நாசம் உண்டாகட்டும் என்று சொன்னார்கள். நான் ஆமீன் என்று கூறினேன். மூன்றாவது படியிலே ஏறும் பொழுது எந்த மனிதர் உடைய தாய் தந்தைகளில் இருவரோ அல்லது ஒருவரோ வயோதிபத்தை அடைந்து அவர்கள் மூலமாக இந்த பிள்ளை சுவர்க்கத்தை அடையாவிட்டால் அந்த பிள்ளைக்கும் நாசம் உண்டாகட்டும் என்றார்கள். நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். துஆ கேட்டது யாரு? மலக்குமார்களுடைய தலைவர். ஆமீன் சொன்னது யாரு? நபிமார்களுடைய தலைவர். துஆ கபூலாகிறதுல சந்தேகமாக கண்ணியமானவர்களே, ஷுவராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துஆவை ஏற்றுக்கொள்வான். ஆக தாய் தந்தையுடைய விஷயத்துல கவனமாக நடந்து கொள்ளணும். மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காத்தி ஒரு ரஹம், உறவு முறையை துண்டித்து வாழ்பவர். இஸ்லாம் சில விடயங்களை விதிவிலக்காக இருக்குது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷரஹ் முஸ்லிம குறிப்பிடுறாங்க, ஒரு மனிதர் ஒரு பாவத்தை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார், எத்தனையோ தடவை சொல்லி பார்த்தும் அவர் அந்த பாவத்தை விடலையா, அல்லாஹ்வுக்காக வேண்டி அவருடன் பேசாமல் இருப்பதற்கு அனுமதி இருக்கிறது. இப்படி இஸ்லாம் சில விடயங்களை கூறுகிறது. இது அல்லாமல் யார் உறவு முறையை துண்டித்து வாழ்கிறாரோ இவருக்கும் இந்த உலகத்தில் நன்மை கிடையாது. இந்த உல- இந்த கதருடைய இரவுல மன்னிப்பு கிடையாது. உலகத்தில் மனிதராக பிறந்த எல்லோருக்கும் முக்கியமாக ரெண்டு ஆசை இருக்குது. முதலாவது என்ன? நீடூழி காலம் நான் உலகத்துல வாழணும். ரெண்டாவது செட்டில் ஆகணும். இது எல்லாத்திட்டையும் இருக்கக்கூடிய அடிப்படை காரணம். என்னுடைய வாழ்வாதாரம் சரியாகணும், லைஃப்ல செட்டில் ஆகணும், நான் நீடூழி காலம் வாழணும் என்று இரண்டு ஆசைகள் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரண்டு ஆசைகள் எதன் மூலமாக நிறைவேறும் என்ற விஷயத்தையும் சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மன் சர்ரஹு அய்யுமத்தலஹு ஃபீ உம்ரிஹி வ யுஸாது ஃபீ ரிஸ்கிஹி, யார் தன்னுடைய வாழ்க்கை தன்னுடைய ஆயுள் நீடிக்கப்பட வேண்டும், தன்னுடைய வாழ்வாதாரம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ, ஃபல் யபுர்ர வாலிதை, தன்னுடைய தாய் தந்தையுடன் நல்ல முறையில் நடக்கட்டும், வல் யஸில் ரஹ்மஹு வல் யஸில் ரஹிமஹு, உறவு முறையுடன் சேர்ந்து நடக்கட்டும் என்று நபியவங்க சொன்னாங்க. இந்த ரெண்டு நடந்தால் வாழ்க்கையிலையும் அவர் செட்டில் ஆகிடுவார், நீடூழி காலம் அவர் வாழ்வார். நபி அவர்களுடைய வாக்கு கண்ணியமானவர்களே. பைஹக்கியுடைய ரிவாயத் வருது. இதை மட்டும் சொல்லிக்கொண்டு நான் முடித்துக் கொள்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸலாசுன், மூன்று நபர்கள் இருக்கிறார்களே, ஹாஸபஹுல்லாஹு ஹிசாபன் யசீரா வஅத்கலஹுல் ஜன்னா பிரஹ்மதிஹி, மூன்று பேர் இருக்கிறார்கள், இவர்களுக்கு கேள்வி கணக்கு என்பதும் கிடையாது, அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தின் மூலமாகவும் சுவர்க்கத்துக்கு அனுப்புவான்.
ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யார் நபி அவங்க சொன்னாங்க, மன் நூகிஷல் ஹிசாப் ஃபகத் ஹலக, யார் கியாமத்துடைய நாள்ல கேள்வி கணக்கில் மாட்டிக்கொண்டானோ அவன் நாசமாகி விட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கேள்வி கணக்கு யாராவது ஒருத்தர்ட்ட அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்க ஆரம்பிச்சா அவரால் தப்ப முடியாத கண்ணியமானவர்களை நாசமாகிடுவாரு, அவர் வாழ்க்கை அவ்வளவுதான். உடனே ஆயிஷா நாயகி சொன்னாங்க, அப்ப குர்ஆன் அல்லாஹ் ஹிசாபை யசீரா, லேசான கேள்வி கணக்கு என்பதாக கூறுகிறானே, அப்ப இது யாருக்கு யார் ரசூலல்லாஹ்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்துடைய நாள்ல ஒரு அடியான அல்லாஹ் தனியாக அழைத்து தடையாக அழித்து அழைத்து, நீ இப்படி உலகத்துல இப்படி இப்படி பாவங்களை செஞ்ச, உலகத்துல நான் மறைத்தது போல் இன்றைய நாளும் மறைத்து விட்டேன், நீ சொர்க்கத்துக்கு போ என்று அல்லாஹ் தனியாக ஒரு மனிதனை அழைத்து சொல்வான். இதுதான் லேசான கேள்வி கணக்கு என்று ஆயிஷா நாயகி சொன்னாங்க. அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்துள்வானாக. இந்த ஹதீஸ்ல நபி அவங்க சொன்னாங்க, இந்த மூணு பேருக்கு அல்லாஹ் இந்த பாக்கியத்தை கொடுக்கிறான். கேள்வி கணக்கும் லேஸ் அப்படின்னா கேள்வி கணக்கே இல்லை. முதலாவது யாரு? கஷ்டமான மூணு நபர்கள். நபி அவங்க சொன்னாங்க, சில்மன் கத்அக், உன்னை துண்டித்து வாழ்பவர்களுடன் நீ சேர்ந்து வாழுனாங்க. வஅஃபு அம்மன் தலமக், உனக்கு அநியாயம் செய்தவர்களை நீ மன்னித்து வாழு. துஅத்தி அம்மன் ஹரமக், உனக்கு கொடுக்காமல் தடுத்தவருக்கு நீ கொடு என்று சொன்னார்கள். இந்த மூன்று தன்மை யார்கிட்ட இருக்குதோ இவருக்கு கியாமத் நாள்ல கேள்வி கணக்கு இல்லை, அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தால் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். கஷ்டமான மூணு அமல், ஒட்டி நம் துண்டித்து வாழ்பவர்களுடன் சேர்ந்து வாழ்றது. ரெண்டு மூணு வருஷம் பேசாம இருப்பவர்களை கண்டால் சலாம் சொல்றதுக்கு மனசு கூசும் கண்ணியமானவர்களே. நபி அவர்கள் சொன்னார்கள், அல் பாதியு பிஸ்ஸலாமி பரீஉ மினல் கிபிர், சலாத்தை கொண்டு ஆரம்பிப்பவர் பெருமையை விட்டு நீங்கிவிட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக அநியாயம் யாராவது செய்திருந்தால் மன்னித்தால் மனம் உடாது, மனசு உடாது. அப்படி இருந்தும் இந்த நன்மையை ஆதரவு வைத்து செய்தால் அல்லாஹ் நிச்சயமாக கேள்வி கணக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். நான்காவது அந்த துர்ப்பாக்கியசாலி யார் தெரியுமா? உலகத்தில் யாரு இரண்டு மனிதர்களுக்கு மத்தியில பிரச்சனை ஏற்படுத்துகிறார்களோ, முஷாஹின் முசாரின் என்று வருகிறது. ஒற்றுமையுடன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இவர் இடையில பூந்து இருவருக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்படுத்துகிறார். கணவன் மனைவி நிம்மதியாக வாழ்கிறார்கள், இடையில பூந்து இருவருக்கு மத்தியில பிரச்சனை ஏற்படுத்தி தலாக் வரைக்கும் இவர் மூலமாக அந்த விடயம் போகுதா, இவருக்கும் கியாமத்துடைய நாள் அல்ல இந்த கதருடைய இரவுல மன்னிப்பு கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டு பேருக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்தக்கூடியவர். ஆக அல்லாஹ் இந்த நாலு கூட்டத்தாரை விட்டு நம் அனைவரை பாதுகாப்பானாக. ஆக கண்ணியமானவர்களே, மூன்றாவது பத்தில் இருக்கிறோம். இந்த மூன்றாவது பத்து நரக விடுதலையுடைய பத்து. யாருக்கெல்லாம் அல்லாஹ் நரக விடுதலையை கொடுக்கிறானோ அந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக.